suriyaவோட நடிப்பில் கடந்த வாரம் வெளிவந்த படம் சிங்கம் 3. இந்த படத்தோட வசூல் பார்த்தீங்கன்னா சும்மா சக்க போட்டு போட்டுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆந்திரா, கேரளா, மலேசியா இதெல்லாம் பாக்ஸ் ஆஃபீஸில் சும்மா நொறுக்கி இருக்குன்னு தான் சொல்லணும். ஆனால் தமிழகத்தில் எதிர்பார்த்த லெவலில் இந்த படத்துக்கு வசூல் கிடைக்கல அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இருந்தாலும் இந்த படத்தோட ஓப்பனிங் டே பார்த்தீங்கன்னா 5 கோடி வரை கலெக்ட் பண்ணியிருக்கு. தமிழகத்தில் மட்டும் 2 நாள் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 கோடி வரை வசூலாயிருக்கு. இந்த படத்தோட வசூல் எந்த அளவுக்கு ஆவரேஜாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெமோ, அதாவது சிவகார்த்திகேயன் நடித்த ரெமோ படத்தோட 2 நாள் கலெக்ஷன் தமிழ்நாட்டில் லெவல்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 கோடி வரைய வசூலிச்சிருக்கு. இதை வச்சு பார்க்கையில அதுவும் சிங்கம் 3 படத்தோட பட்ஜெட் அதிகம் என்பதனால இந்த படத்தோட வசூல் வந்து தமிழகத்தில் ஆவரேஜ் தான். இருந்தாலும் இந்த படத்துக்கு பாசிட்டிவான விமர்சனங்கள் வரனால வர்ற நாட்களில் வந்து இந்த படத்தோட வசூல் எகிரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சினிமா நியூஸ் எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.